கடந்த காலங்களில் மக்களின் நிதியை வீணடித்தவர்கள், மக்களின் கோரிக்கைகளை செவிசாய்க்காதவர்கள், மக்களால் நிராகரிக்கப்பட்ட அரசியல்வாதிகள் விசமத்தனமான ஆர்ப்பாட்டங்களில் மக்களை ஈடுபடுத்துவதாக மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்துள்ளார். மண்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் முன்பாக ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்ட மக்களை சந்தித்து அவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கி ஆர்ப்பாட்டக்காரர்களை கலைந்து செல்ல வைத்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
உண்மையிலே இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பாக நாங்கள் தேடி பார்க்கும்போது அரசியல் பின்னணியோடு இது செயற்படுவதை எங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த காலங்களில் மக்களின் நிதிகளை வீணடித்தவர்கள், மக்களின் கோரிக்கைகளை செவிசாய்க்காதவர்கள், மக்களால் நிராகரிக்கப்பட்ட இந்த அரசியல்வாதிகளின் சில தரப்பினர், அவர்களோடு தொடர்பட்ட தரப்பினரால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு விஷமத்தரமான ஒரு செயற்பாடாக தான் நாங்கள் இதை பார்க்கின்றோம். ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தான் தீர்வுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு தேவையில்லை. நேரடியாக நீங்கள் பிரதேச செயலாளரை தொடர்பு கொண்டு உங்களது கோரிக்கைகளை முன்வைத்தால் நாங்கள் நிச்சயமாக நடவடிக்கையை மேற்கொள்வோம். அதுவும் உங்களுக்கு செயற்படுத்த முடியவில்லை என்றால் அரசாங்க அதிபரூடாக நடவடிக்கையை மேற்கொள்ள முடியும். அப்படியும் உங்களால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் நேரடியாக என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான உரிய நடவடிக்கையை அரசாங்கம் என்ற ரீதியிலே நான் அதை செயற்படுத்துவேன்.
இதே நேரம் மக்களின் பொருளாதார வளர்ச்சிக்காக நாட்டை முன்னேற்ற பாதையில் இட்டுச் செல்லும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் பிரஜாசக்தி குழுக்களுக்கான தலைவர்களை நியமிக்கும் நிகழ்வு இடம்பெற்று வருகிறது. பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபுவின் வழிகாட்டலின் கீழ் மாவட்ட அரசாங்க அதிபர் ஜி எஸ் அருள்ராஜின் மேற்பார்வையில் பிரஜாசக்தி குழுக்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. அதற்கமைய போரதீவுப்பற்று வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவின் நாற்பத்தி மூன்று கிராம சேவக பிரிவுகளுக்கான பிரஜாசக்தி குழுக்களின் தலைவர்களுக்கான நியமனங்கள் வழங்கி வைக்கப்பட்டது. பிரதேச செயலக கேட்போர் கூடத்தில் பிரதேச செயலாளர் எஸ் ரங்கராஜன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு பிரதம அதிதியாக கலந்து கொண்டார்.